முதலாவதாக நான் நடுவராக வந்து இங்கே அழைக்கிறதுக்கு வந்து என்ன ரொம்ப அழகாக பேச வச்சு வியந்து பார்த்த என்னை பற்றி ராணியில் ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் ஒரு பெரிய தொகுப்பாக கொடுத்த என்னுடைய தோழி பாண்டுவினுடைய ட்ரஸ்டி லதா சரவணன் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறேன். ஒரு நிமிஷம். சிறப்புரை வாழ்த்துறை எப்பவுமே லதா தான். இந்த முறை வந்து பிரதீபாவுடைய வீட்டுக்கார் எழுதி கொடுத்துருக்கிறாரு, லெனின் தோழன் எழுதியிருக்கிறார் வாழ்த்துறை. நான் எழுதுகிற எல்லா கவிதை தொகுப்புக்குமே வாழ்த்துறை வந்து லதாவா இருக்கணும்னு என்னோட ஆசை. கல்யாண கனவுகள் அடுத்த மாதம் வெளியிட போது யாரெல்லாம் அந்த கல்யாண கனவுகள் எப்படி கனவாக இருக்கும்ன்ட்டு வரிகளாக எழுதியிருக்கிறேன். ஒரு சில வரிகள்.
எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா நான் போட்டிருந்தேன், ஒரு போஸ்ட் போட்டிருந்தேன். இந்த ஈவெண்ட் வந்து பிளான் பண்ணதுக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் யார் யாரெல்லாம் உங்களுக்கு வந்து இது இது ஒரு சிறு பொறியாக உங்களுக்கு எப்போ தோணுச்சோ அந்த பொறி அந்த நிமிடத்துக்கு வந்து நான் வந்து வணக்கம் சொல்லிக்கிறேன். ஏன்னா வந்து நம்ம நிறைய ஈவெண்ட் பண்ணோம், Born to Win மூலியமாகவே நிறைய திறமைகள் வெளிக்கொண்டு வர ஈவெண்ட் பண்ணோம். நிறைய பேரை வந்து கூட்டிகிட்டு வந்து ஸ்டேஜ் ஏற்றி அவங்களுக்குன்னு ஒரு தனிப்பட்ட அங்கீகாரத்தை கொடுத்துருக்கோம். ஏன்னா இத்தனை வருஷத்தில் நடந்த ஒரு ஒரு ஈவெண்ட்லையுமே இது வந்து ரொம்ப டாப் மோஸ்ட் வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம். ஏன்னா வந்து என்னுடைய திறமையை வந்து நீங்கள் வெளிக்கொணர்ற ஒரு விஷயங்கிறதாங்க ரொம்ப பெருசு. எவ்வளோ எழுதலாம், நான் வந்து இருபது வருஷமாக எழுதிட்டுருக்கேன். ஆனால் அந்த முதல் முதல் என்னுடைய கதை வர்றதுக்கும் எல்லாத்துக்கும் வந்து எது ஒரு தூண்டுதலாக இருந்தது அப்படின்னா வந்து யாரோ ஒருத்தர் என்னுடைய திறமையை அங்கீகாரம் பண்ணது தான் அது ஒரு தூண்டுதலாக இருந்துச்சுன்னு சொல்லுவேன். ஸோ அந்த வகையில் இந்த மாதிரியான ஒரு ஈவெண்ட்டில் ஒரு ஜட்ஜாக என்னை கூப்பிட்டதுக்கு வந்து நான் ரொம்ப பெரிய thanks வந்து ஸ்வேதாக்கும் உங்களுக்கும் சொல்லிக்கிறேன். ரொம்ப ஆர்வமாக இருக்கேன். கட்டுரைகள், கவிதைகள், ஓவியம், சிற்பம் அவங்க ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. எல்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்கறதுல ரொம்ப ஆர்வமாக இருக்கேன். நன்றி, வணக்கம்.
Thank you. ஒரு வேண்டுகோள், பேச்சு போட்டிக்கும் கட்டுரை போட்டிக்கும் நடுவராக இருக்கிறதுக்கு நான் வேண்டி கேட்டுக்கிறேன். ஒரு தோழி வந்து மழையின் கா மழையில வந்து தத்தளிச்சிருக்காங்களா, வர முடியலையா. ஸோ அதனால வந்து
பேசுகிறவங்களுக்கு ஓகேவான்னு கேட்டுக்கோங்க.
இல்லை கட் ஆ இல்லைன்னா நானே கூட நடுவராக இருந்துடுறேன். ரொம்ப நன்றி, thank you. ஆனால் அடுத்தபடியாக அஃப்கோர்ஸ் மிலா, மிலாவை நான் அழைக்கிற மேடைக்கு. மிலா எப்பவுமே வந்து ஒரு யங் டிரான்ஜெண்டர்ஸ்க்கு ஒரு பெரிய ரோல் மாடல் மிலா. அது எந்த இஷ்யூவாக இருந்தாலும் தனித்து நிற்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. விமர்சனம் இல்லாத வாழ்க்கை எந்த வாழ்க்கையும் கிடையாது. எப்பவுமே நம்ம நடத்துகிற Miss South India Trans Queen season eight இப்போ தான் போன மாதம் அக்டோபர் மூணாம் தேதி பண்ணி முடித்தோம். ஒவ்வொரு வருஷம் ஒவ்வொரு வருஷமும் is the most standard judge of our the program is South India Trans Queen program. அது மட்டும் இல்லை, நான் எப்போ கூப்பிட்டாலும் ப்ரோக்ராம் இருக்கு வந்துருமா, இந்த ப்ரோக்ராம் நீ பண்ணணும் பார்த்துக்கணும்னா ஓகே அக்கான்ற வரிக்கு அப்புறம் வேற எந்த வார்த்தையும் பேச மாட்டா. She is very good very good as a young டிரான்ஸுக்கு very very role model. Inspire அப்படின்னா யார் வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம் இல்லை.
நாம யாரை இன்ஸ்பயராக எடுக்கிறோம் தான் முக்கியம் இல்லை? So of course thank you so much Mila. Few words.
Hi, எல்லாருக்கும் வணக்கம். Good evening. So I'm very happy. இது மாதிரி ஒரு இவெண்ட்டுக்கு நான் இதுக்கு முன்னாடி வந்ததில்லை. ஸோ அதனால் ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கு எனக்கும். ஸோ இங்கே எல்லாரும் என்னென்ன பண்ண போகிறாங்கன்னு பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. இந்த நாள் வந்து எனக்கு இன்றைக்கி தான் தெரியும். ஸோ இதுக்கு முன்னாடி இப்படி ஒரு நாள் இருக்குன்னு எனக்கு தெரியாது. ஸோ அதுக்கு அக்காவுக்கு ரொம்ப நன்றி. எஸ், ஸோ நம்ம எல்லாரும் சேர்ந்து போராடி இது மாதிரி ஒரு நாள் வராமல் நம்ம ஃப்யூச்சரில் பார்த்துக்கலாம். Thank you.
ஒரு சின்ன மரியாதை அனு அவர்கள். ஸோ அதுக்கு நிகராக நான் வந்து அபூர்வா அவர்களை அன்போடு மேடைக்கழைக்கிறேன். அபூர்வா வந்து விருத்தின்னு ஒரு ஒரு ஆர்கனைசேஷனில், உமன் ஆர்கனைசேஷனில் ஒர்க் பண்ணுறாங்க. Born to Win மூலியமா Born to Win மூலியமா நான் வந்து டிரான்ஸ் ஆண்டர்பிரனர்ஷிப் அப்படின்ற ஒரு நிகழ்வை வந்து ஒரு பதினஞ்சு திருநங்கைகளுக்கு கடந்த பிப்ரவரிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி போயின்னு இருக்கு. செல்ஃப் ஆண்டர்பிரனர்ஷிப், நிறைய பேர் தள்ளு வண்டி கடை, அதுக்கப்புறம் வந்து இட்லி கடை, அதுக்கப்புறம் துணி கடை, அப்புறம் ஜுவல் மேக்கிங் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் வந்து அவங்கள நம்ம வந்து கூப்பிட்டோம், இன்வைட் பண்ணியிருந்தோம். ஸோ அதுக்கு வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much. Two words.
I will be speaking in English. I understand Tamil, but then still learning few words. So thank you so much, Shweta, for inviting. Uh, it's a very good initiative. Shweta had given me a calendar when I had visited Born to Win. I still remember that today it mentions Remembrance Day, and very good initiative that she has been taking forward for like competitions and all. So all the best to all the competitors who have come here. And uh, thank you so much once again for having me. Thank you.
Thank you. ஒரு சின்ன memento for Anu. She is a working with Born to Win program coordinator and Virti project. So Sham சாரை பற்றி சொல்லணும் அப்படின்னா கொஞ்சம் அரசல் புரசல்லாம் பேச வேண்டாம். ஷாம் சார் வந்து அறிமுகப்படுத்தி வச்சது நம்மளுடைய தோழி லதா சரவணன். ஸோ லதா சரவணன் நிறைய பேரை Born to Win நிகழ்வுக்கு கூட்டின்னு வந்திருக்கிறாங்க. நான் எங்கெல்லாம் போறேனோ Born to Win நிகழ்வு வந்து பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப நன்றி, காலம் தாமதம் வந்ததுக்கு ரொம்ப நன்றி. ஒரு சில வார்த்தைகள்.
காலதாமதம் வந்தாலும் கரெக்டாக வந்துட்டேன்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றி. ஏன்னா ஒவ்வொரு வாட்டி ஸ்வேதா எனக்கு மெசேஜ் பண்ணும்போதெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். லேட்டஸ்ட்டாக அவங்க ஸ்டாலின் கண்டிப்பாக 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 கண்டிப்பாக. ஏன்னா அவங்களெல்லாம் வந்து நான் ஒரு ஒரு வாட்டி எனக்கு மேடையில் இவங்க மைக் கொடுத்து என்னை பேசவே சொன்னது கிடையாது. ஃபஸ்ட் டைம் எனக்கு மேடையில் மைக் கொடுத்து பேச சொல்லியிருக்காங்க. இப்போ படம் வரைஞ்சிட்டாங்களா?
ஓகே ஓகே. அவங்களுக்கு உங்க அவங்களுக்கு கொடுத்த தலைப்பு தெரியும் இல்லையா? தெரியும் இல்லையா? அது உங்களுக்கு புரிஞ்சிச்சா இல்லைன்னா புரியாட்டி என்ற டவுட் கேளுங்க, நான் கண்டிப்பாக சொல்கிறேன். நீங்கள் கண்டிப்பாக எல்லாருமே வின் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா உங்களுடைய பெயின்ஸ் அதுக்குள்ளே இருக்குது. நீங்கள் அதை தான் வெளியில் காட்ட போகிறீங்க. நீங்கள் படம் வரைஞ்சி முடிஞ்சோடனே நான் பேசுகிறேன். நன்றி, thank you.
Thank you. ஒரு சின்ன மரியாதை ராகினி அவர்கள். அதாவது ஓவிய போட்டிக்கு டாபிக் கொடுத்தாச்சு, அதுக்கு ரெடி ஆயிட்டாங்க, அதனால வந்து ஸ்டார்ட் பண்ண போறோம். ருக்மணி சேகர் அவர்களை நான் அன்போடு மேடைக்கு அழைக்கிறேன். நான் நடத்துகிற எல்லா நிகழ்வுக்குமே ரோட்ரி பியாண்ட் the ரோட்ரியா என்ன வந்து ஒரு சப்போர்ட் பண்ற ஒரு உமன் எம்பவர்மெண்ட் அப்படின்னு பேசக்கூடிய விஷயத்துல ருக்மணி மேடம் எப்பவுமே எப்பவுமே சப்போர்ட்டிவா இருப்பாங்க. Thank you so much. ரொம்ப நன்றி மேம் நீங்க வந்ததுக்கு. ஒரு சில வார்த்தைகள் இந்த நிகழ்வு, ஏன்னா போன வருஷம் இதே நாள்ல அன்னை வேளாங்கண்ணி கல்லூரியில இதே ஐம்பது திருநங்கைகளோட மெழுகுவர்த்தி ஏற்றி ஹெல்த் கேம்ப் பண்ணி கொடுத்தாங்க ரோட்டரி மூலியமா.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு இதுக்கு முன்னாடி திருநங்கை சைரா பேசினாங்க. அந்த மாதிரி எல்லாரும் பேசணும்னு நான் நினைக்கிறேன். இன்னைக்கு ஒருத்தர் பேசுகிற மாதிரி உங்களுடைய குரல்கள் எல்லாரும் சென்றடையணும். அவர் மட்டும் இல்லை, அதுக்கு முன்னாடி நிறைய பேர் பேசினாங்க. எனக்கு என்னென்னா பார்ன் டு வின்கிற மாதிரி சில ஆர்கனைசேஷன்ஸ் தான் இருக்குது. அதான் நான் எப்போவுமே அவர்கிட்ட சொல்லிகிட்டு இருப்பேன். இது நாள் வரைக்கும் விமன் எம்பவர்மெண்ட்டுன்னு பேசிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் இப்போ யாரும் விமன் எம்பவர்மெண்ட் பேசுறதில்ல. இன்னும் கொஞ்ச நாள் கழித்து ட்ரான்ஸ் எம்பவர்மெண்ட்னு யாரும் பேச மாட்டாங்க. ஏன்னா trans empowerment you will be part of the society. பேசுறது வந்து ஒரு பாவம். எப்படி வந்து ஒரு கலரை பற்றி பேசுறது பாவமோ அதே மாதிரி இப்போ பாலினம் ஒரே பாலினம் மாதிரி இன்னும் கொஞ்ச நாள் கழித்து உங்களை எல்லாம் பற்றி யாருமே பேச மாட்டாங்க. You will be part of the society. அதுக்காக தான் இவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. I just want to, அந்த காலம் இன்னும் ரொம்ப தொலைவில் இல்லைன்னு நினைக்கிறேன். So all the very best. So நீ ஒவ்வொரு விஷயங்களும் பண்ணிகிட்ருக்காங்க ஸ்வேதா. அதாவது நிறைய பேர் வந்து என்ன, தான் நல்லா இருந்துட்டா நல்லா இருக்கணும்னு நினைப்பாங்க. ஆனால் தான் மட்டும் இல்லாமல் தன்னுடைய சார்ந்த மக்களும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிற அந்த மனசுக்கு ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுக்கணும். So thank you so much for calling me and all the very best. நீ என்ன பண்ணாலும் நாங்கள் உங்கள் கூட இருப்போம் அப்படிங்கிறது வந்து நான் சொல்லி.
Thank you ma'am, thank you so much. ஒரு சின்ன மரியாதை.
அடுத்தபடியா ஒரு நடுவர் வந்திருக்காங்க. எல்லாருக்கும் சாப்பாடு வந்து நம்மளால சமைச்சு தான் கொடுக்க முடியும். ஆனா இல்ல, உங்ககிட்ட இருக்கா மீதி இருந்தா கொடுங்க, நான் எல்லாருக்கும் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு பதினெண்டு வருடத்துக்கு முன்னாடி ஃபுட் பேங்க் அப்படின்னு ஒரு நிறுவனத்தை ஸ்டார்ட் பண்ணி எல்லாருக்கும் வந்து ஃபுட்டு வந்து கிடைக்கணும், பசி ஆறணும், இரவு நேரங்களில் இருக்கிற சாலையோர மக்களுக்கு நடக்கணும். அது மட்டும் இல்லாம நான் கவர்மெண்ட் ஆர்கனைசேஷன் என்ஜிஓ சொல்லக்கூடிய ஆதரவற்ற இல்லங்களுக்கெல்லாம் அது போய் சேரணும் அப்படின்ட்டு தன்னுடைய வாழ்க்கையில நிறைய ஒரு இளம் பெண்ணா இருந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்ப பொலிட்டிஷியன்ல இருக்கிறாங்க. அவங்கள அன்போடு அழைக்கிறேன். நோ ஆயில் நோ பாயில் குக்கிங்க்கு அவங்க தான் நடுவர். ஃபுட் பேங்க் ஸ்னேகா மோகன்தாஸ் அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
ஒன் வேர்டா I love you Shweta.
Love you too Sneha.
So அஞ்சு பேர் வருவாங்கன்னு சொன்னீங்க சட்டசபைக்கு, அது ஸ்வேதாவும் ஒருத்தங்களா இருப்பாங்க, இங்கே இருக்கவங்களும் ஒருத்தங்களா இருக்கணும்னு ஆசைப்படுறேன். அதுக்கு நீங்கள் வந்து பாலிடிக்ஸை பற்றி பேசணும். ஸோ அதுதான் என்னோட ஒரு மிகப்பெரிய ஒரு தாழ்மையான கருத்து. ஏன்னா சினிமா பற்றி பேசுகிறாங்க, லைக் என்டர்டைன்மெண்ட் ஓரியன்ட் எல்லாமே இருக்குது. ஸோ பால பாலிடிக்ஸ் வைஸும் நீங்கள் ஏதாவது ஒரு காம்படிஷன் நடத்துங்க. சேம் இப்போ பேசுனது எல்லாமே அவங்க விஷயம் எல்லாமே of course it is related to society and politics. இது இன்னும் கொஞ்சம் அதிகமாக ஒலிக்கணும். ஸோ உங்களோட குரல் அதிகமாக ஒலிக்கணும். கண்டிப்பாக கூடிய சீக்கிரத்தில் உங்களையும் சட்டசபையில் நம்ம சந்திக்கலாங்கிறத நான் தெரிவிச்சுக்கிறேன்.
Thank you thank you. கண்டிப்பா சந்திக்கலாம். ஒரு சின்ன மரியாதை ஸ்னேகா அவர்களுக்கு. No no oil no boil cooking team கொஞ்சம் வாங்க, அறிமுகப்படுத்திக்கலாம் கொஞ்சம். No oil no boil cooking team pioneer Suresh அவர்களை அன்போடு அழைக்கிறேன். சிங்கிங் காம்படிஷனுடைய நடுவர். And one word, first time வந்திருக்கீங்க, அதனால ஒரு வார்த்தையில சொல்லுங்க.
நான் வந்து அஞ்சு நிமிஷத்துல கொஞ்சம் ஷாக் ஆகி தான் உட்காந்துருந்தேன். ஏன்னா அவங்களோட presentation was so beautiful and touching. N wife கிட்ட சொல்லிட்டு தான் வந்தேன். And she knows you very well. அவங்க சொன்னாங்க, பிரமாதமான ஒரு இது, நீங்கள் எதுவும் சார்ஜ்லாம் கூட பண்ணக்கூடாதுன்னு என்னை மிரட்டி அமைச்சிருக்கிறாங்க. சரி, okay, so waving off my whatever it is, அமேசிங்க. And singing talents கொஞ்சம் பார்ப்போம்.
Thank you. And doctor Senthilkumar அவர்களை அன்போடு அழைக்கிறேன். நடனத்துக்கான போட்டியின் போட்டியாளர்களை பார்ப்பதற்காக நடுவர் அவர். ஒரு சில வார்த்தைகள்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். பார்ன் டு வின்னோட இந்த என்னுடைய உறவு வந்து ஒரு பத்து வருஷத்துக்கு மேலே இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பதிமூணு வருஷம். அவங்களுக்கு சப்போர்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சதுலேருந்து இவங்க ப்ரோக்ராம் வந்தோடனே என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸ் ஆட்டோமேட்டிக்காக ஸ்வேதா ப்ரோக்ராம்க்கு இம்மிடியட்டாக அந்த டேட் ஏப்ரலில் அண்ட் அக்டோபரில் அடுத்த ப்ரோக்ராம் வரதுக்கு முன்னாடி எப்போ மாஸ்டர்னு கேட்பாங்க.
அந்த அளவுக்கு நாங்கள் ரொம்ப ரொம்ப மிங்கிள் ஆகிட்டோம். அண்ட் அதுலேருந்து நான் ரொம்ப நாளாக சொல்லிகிட்டு இருந்தேன், நிறைய டிரான்ஸ்க்கு நான் சொல்லிக் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கேன், இந்த இலவசமாக அந்த பணியை தொடர போகிறேன். விருப்பமுள்ள டிரான்ஸ் அந்த பரதநாட்டியம் கற்றுக்க விரும்புனீங்கன்னா தயவு செஞ்சு வந்து கற்றுக்கோங்க. என்னுடைய நாட்டியக்ஷேத்திரா காத்துட்ருக்கு. அண்ட் பெரிய சல்யூட் ஸ்வேதா அவர்களுக்கு. இது ஃபஸ்ட் இது ஃபஸ்ட் டைமான்னு தெரியல.
ஃபர்ஸ்ட் டைம், இது ஃபர்ஸ்ட் டைம் நாங்க பண்றோம்.
ஓகே,
இன்னைக்கு வந்து டிரான்ஸ் ரிமெம்பர்ஸ் டே, திருநர் வஞ்சிக்கப்பட்ட நாள்ல இந்த மாதிரி திறமை திருவிழாவை கொண்டாடுறோம்.
எஸ், அந்த நான் இது தொடரணும். உங்களுக்கு நிறைய திறமைகள் நிறைய தடவை நான் பார்த்துருக்கேன், பல மேடைகளில் பார்த்துருக்கேன். எவ்வளோ திறமை வாய்ந்தவர்கள் நீங்கள், யாருக்கும் சளைத்தவர்கள் அல்ல. தொடர்ந்து வெற்றி நடை போடுங்கள். வாழ்த்துக்கள்.
Thank you. ஒரு சின்ன மரியாதை. அடுத்தபடியா நான் சுஜாதா அரவிந்தன் மேடம் அவர்களை அன்போடு அழைக்கிறேன். எப்பவுமே என் பின்னாடி பெண்கள் கூட்டணி இருக்கிற மாதிரி இந்த பெண்ணும் என்னோட கூட்டணியில நான் பண்ற வேலையை ரெகக்னேஷன் பண்ணி சப்போர்ட் பண்ணி பார்ன் டு வின் மூலிமா வருஷத்துக்கு மெயின் ஸ்ட்ரீம்ல இருக்கிற சிங்கிள் மதர் சில்ட்ரன் குழந்தைங்களுக்கு இருபத்தஞ்சு பேருக்கு இவங்க மூலிமா எஜுகேஷன் சப்போர்ட் வாங்கி கொடுத்துட்டு இருக்கோம் நாங்க. So thank you so much. Few words.
Uh, What do I say? Born to Win நிறைய வேலை பண்ணுறாங்க, and specially Swetha, big encouragement for the transgender community, upliftment and uh, specially empowerment, education and empowerment. Uh, அந்த வேலைக்கு support, I offer my support in the best possible way and I will continue to do so. Thank you so much.
Thank you. ஒரு சின்ன உங்களுக்கு ஒரு நினைவு. பாண்டுவினுடைய வெல்விஷர், எப்பவுமே எங்களோட சப்போர்ட்டிவா இருக்கிறவர், வழக்கறிஞர், சுப்ரீம் கோர்ட் லாயர், சமூக ஆர்வலர் திரு பிரபாகரன் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறேன். மிலா பேபி இன்னொரு விசில் போடுமா? இந்த நிகழ்வை பத்தி ஒரு சில வார்த்தைகள்.
டிரான்ஸ்னா என்னன்னு தெரியுமா இருக்காது. இல்லை, the origin of the word trans. இல்லை, டிரான்ஸ்ன்றது லட்டின்லேருந்து வந்தது, Latin term. No no trans. The word trans got derived from the Latin term which means beyond, across or other side அப்படின்றாங்க. ஸோ உங்களுக்கா தெரியுமா டிரான்ஸ்னா தெரியுமா? அதான் அதான், அதான் லட்டின் டேர்மில் வந்து அக்ராஸ், பியாண்ட், அது அதர் சைடு அப்படின்றாங்க. அதான் அந்த டிரான்ஸ் வேர்ட். ஸோ இந்த fantastic program, we are able to see the immense uh, potential. Extremely we are delighted to be part of this program. நான் அந்த டிரான்ஸை எப்படி டிஃபைன் பண்ண நினைக்கிறேன்னா, டி டெரிஃபிக் சொல்லலாம்.
ஆர் ஆர்னா ரிபலியஸ், ஏ வந்து ஆம்பிஷியஸ், என் வந்து நோபல், எஸ் வந்து simple. So thank you.
Thank you. ஒரு சின்ன மரியாதை.